அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. கண்ணபிரானை அடைந்திருக்கக்கூடிய கோபிகைகள் அவனுடைய திருக்கண் நோக்கத்தை, இந்த கடாட்சத்தை பிரார்த்தித்தார்கள் 22வது பாசுரத்திலே. இன்றைய 23வது பாசுரத்திலே ரொம்ப அழகான ஒரு விஷயம் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோபிகைகள் கண்ணபிரானை அடைந்திருக்கிறார்கள். அவனுடைய கடாட்சம் வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். கண்ணபிரான் பார்த்தான், இவர்கள் எல்லோரும் நப்பின்னை பிராட்டியினுடைய அடியவர்கள். இவர்களை இத்தனை நேரம் நாம் காக்க வைத்ததே பெரிய தவறு செய்துவிட்டோம். உடனே இவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு செய்து கொடுத்து விட வேண்டும் என்று அவர்களை பார்த்து கேட்டான் கண்ணபிரான். சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமோ உடனே நான் செய்கிறேன், சொல்லுங்கள் என்று கேட்டான். அப்பொழுது பதில் சொல்கிறார்கள் இந்த கோபிகைகள், எங்களுக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்கிறாயே, அந்த கேள்வியை இங்கே இருந்து கொண்டு கேட்கக்கூடாது. இப்பொழுது நீ எங்கே இருக்கிறாய்? உன்னுடைய படுக்கையறை, திருப்பள்ளி அறையிலே இருக்கிறாய். உன்னுடைய வார்த்தைகள் எல்லாம் படுக்கையறை வார்த்தையாக போய்விடக்கூடாது. படுக்கையறை வார்த்தை என்னால் அதற்கு என்ன மதிப்பு உண்டு? ஒரு மதிப்பும் கிடையாது. உன்னுடைய வார்த்தை எப்படி இருக்க வேண்டும்? திருத்தேர்தட்டில் வார்த்தை போலே, அது கடற்கரை வார்த்தை போலே என்ன ராமாவதாரத்திலே விபீஷணனுக்கு அபயம் என்று சொன்னாயே கடற்கரையிலே, அதுபோல உன்னுடைய வார்த்தை இருக்க வேண்டும். திருத்தேர்தட்டிலே பகவத்கீதை சரமஸ்லோகம் முதலானவைகளெல்லாம் அருளி செய்தாயே, அதுபோலே உன்னுடைய வார்த்தை இருக்க வேண்டும். அதற்கு முதலிலே நீ இந்த பள்ளியறையிலிருந்து எழுந்து நாலடி நடந்து உன்னுடைய சீரிய சிங்காசனத்திலே வீத்திருக்க வேண்டும். அப்படி உன்னுடைய நடையழகையும் நாங்கள் பார்க்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே கண்ணனுடைய நடையழகை காண ஆசைப்படுகிறார்கள் கோபிகைகள். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் அருளேலோரெம்பாவாய். இங்கே கண்ணபிரானுடைய நடையழகை காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அந்த நடையழகு எப்படி இருக்க வேண்டும் என்னால் சிங்கம் போலே நீ நடந்து வர வேண்டும். அதுவும் எப்படிப்பட்ட சிங்கம் என்னால் மழைக்காலம் முடிந்த பிற்பாடு முதல் முதலாக வெளியிலே வருமே அந்த சிங்கம் எப்படி நடக்குமோ அதுபோலே கம்பீரமாக நீ நடக்க வேண்டும். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும்.
மாரிக்காலம் முடியும் வரை மலை குகைகளிலே மன்னி கிடந்துறங்கும். ரொம்ப பொருந்தி ஒரு பாறையோடு பாறையாக தன்னுடைய பேடையோடு கூட உறங்கிக் கொண்டிருக்குமாம் சிங்கம். மழைக்காலத்திலே வேட்டைக்கு செல்லாது மிருகங்கள். அந்த சமயத்திலே என்ன பண்ணும்? தூங்கியே கழித்து விடும் சிங்கமானது. ஒரு ஏதோ ஒரு குகையை கண்டுபிடிக்கும். அங்கே தன்னுடைய இந்த குடும்பம் குட்டியோடு சேர்ந்து அங்கே உறங்கிவிடும். மழைக்காலம் முடிந்த பிற்பாடு இந்த மிருகங்களுக்கெல்லாம் அந்தந்த காலம் முடிந்து விட்டது என்று அறியக்கூடிய சக்தியை பகவான் கொடுத்திருக்கிறான். இப்பொழுது மழைக்காலம் முடிந்து விட்டது என்று சிங்கம் உணர்ந்து கொள்ளும். உடனே முதல் முதலாக ஒரு 3-4 மாதங்கள் அப்படியே அது தூங்கி இருக்கும், கண்ணை மூடியே வைத்திருக்கும். முதல் முதலாக கண்ணை திறக்கிறது அந்த சிங்கமானது. மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம், சீர்மை பொருந்திய சிங்கம், காட்டுக்கு ராஜாவான அந்த சிங்கம் அறிவுத்து தீ விழித்து, மழைக்காலம் முடிந்து விட்டது, இப்பொழுது நாம் வேட்டைக்கு புறப்படலாம் என்று உணர்கிறது அந்த சிங்கம். உடனே முதல் முதலாக அந்த கண்ணை திறக்கிறது. அந்த கண்ணை திறக்கும் பொழுது நெருப்பு பொறி பறக்கிறது, அப்படியே கிளறுகிறது அந்த அதனுடைய கண்களிலிருந்து. அறிவுத்து தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி. அந்த சமயத்திலே என்ன செய்கிறது அந்த சிங்கமானது? எழுந்து முதலிலே இந்த கால்களெல்லாம் அதனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றனவா என்று பார்ப்பதற்கு எழுந்து ஒரு 4 அடி நடக்கிறது, அந்த குகைக்குள்ளேயே நடக்கிறது. அந்த சமயத்திலே அது வேரி மயிர் பொங்க, அந்த பரிமளம் மிக்க வாசனை மிக்க உளைமயிர்களெல்லாம் அப்படியும் இப்படியும் ஆடுகிறது. அந்த வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து 4 அடி நடக்கிறது, இப்படி போகிறது அப்படி போகிறது. உதறி கை கால்களை எல்லாம் அப்படியே உதறி தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வருகிறது அந்த சிங்கம். அதுக்கு மேலே மூறி நிமிர்ந்து சோம்பல் முறிக்கிறது. முழங்கி புறப்பட்டு முதல் முதலாக ஒரு கர்ஜனையை செய்கிறது அந்த சிங்கம். அதுவரை காட்டிலே அத்தனை மிருகங்களும் என்ன நினைத்து கொண்டிருந்தன என்னால், இந்த காட்டிலே சிங்கமே இல்லை, 4 மாதமாக சிங்கம் உறங்கிவிட்டபடியால் சிங்கமே இங்கே கிடையாது என்று நினைத்து கொண்டிருந்தன மிருகங்கள். ஆனால் முதல் முதலாக அந்த கர்ஜனையை கேட்டவுடனே, ஐயோ சிங்கம் புறப்பட்டு விட்டதே, நமக்கு ஆபத்து என்று அத்தனை மிருகங்களும் ஓடி ஒளிந்து கொள்கின்றனவாம். அப்படி வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே, அப்படி அந்த சிங்கமானது எப்படி நடந்து வருமோ அதுபோலே நீ நடந்து வர வேண்டும் என்று கேட்டார்கள். கண்ணன் கேட்டான், ஐயோ ஒரு சிங்கத்தையா எனக்கு உதாரணமாக சொல்வது, நான் என்ன சிங்கத்தை போலே பயங்கரமாகவா இருக்கிறேன் என்று கண்ணபிரான் கேட்டானாம். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அந்த காம்பீரியத்துக்காக சிங்கத்தை ஒப்பிட்டு சொன்னோமே தவிர நீ எப்படிப்பட்டவன், உனக்கு சரியான ஒரு உபமானத்தை ஒரு ஒப்பீடை சொல்ல வேண்டுமானால் காயாம்பூவை வேண்டுமானால் சொல்லலாம். நீ பூவை பூவண்ணா காயாம்பூ போலே மென்மையானவன், காயாம்பூ போலே நல்ல கருத்த நிறம் உடையவன். உன்னுடைய அந்த திருமேனியுடைய அந்த சௌகுமாரியத்திற்கு உபமானம் சொல்ல வேண்டுமானால் காயாம்பூவைத்தான் சொல்லலாம். ஆனால் காம்பீரியத்துக்கு உபமானம் ஒப்பீடு சொல்ல வேண்டுமானால் அதற்காக நாங்கள் சிங்கத்தை சொன்னோமே தவிர நீ சிங்கத்தை போலே பயங்கரமாக இருக்கிறாய் என்று அப்படி அபிப்பிராயம் அன்று கண்ணா என்று தெரிவித்தார்கள். பூவை பூவண்ணா உன் கோயில் நின் நிங்கனே போந்தருளி. உன்னுடைய கோயில் நின்னும் உன்னுடைய இப்போ நீ சயனித்துக் கொண்டிருக்கிறாயே உன்னுடைய திருப்பள்ளி அறை, அங்கிருந்து புறப்பட்டு நீ வர வேண்டும். எங்கே வர வேண்டும்? கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து. இந்த கோப்புடைய சீரிய சிங்காசனம், கட்டுக்கோப்பு கண்ணபிரானுடைய சிங்காசனம் என்னால் எது கண்ணபிரானுடைய சிங்காசனம்? சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் என்று திருவனந்தாழ்வான் தான் அங்கே சிம்மாசனமாக எழுந்தருளி இருக்கிறார். அந்த சிம்மாசனத்தின் மீது நீ அமர்ந்து விட்டாயானால் என்ன ஆகும்? நீயே நினைத்தாலும் உன்னால் பொய் சொல்லவே முடியாது. கண்ணபிரான் எப்படிப்பட்டவன்? வாயை திறந்தாலே அவன் வாயிலிருந்து பொய்தான் வரும். ஆனால் அவனே நினைத்தாலும் பொய்யே சொல்ல முடியாது அந்த சமயத்திலே என்று காட்டுகிறார்கள். அப்படி நீயே நினைத்தாலும் பொய் சொல்ல முடியாது. அப்படி தப்பித்தவறி பொய் சொல்லிவிட்டாலும் அது உண்மையாகவே மாறிவிடும். ஏனால் அந்த சிம்மாசனத்தினுடைய ஒரு மகிமை அப்படி. அப்படி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். இப்பொழுது நீ கேட்டாயே ஒரு கேள்வி, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், நான் செய்து தலை கட்டுகிறேன் என்று. அந்த கேள்வியை நீ படுக்கையறையிலிருந்து கேட்காமல் எங்கிருந்து கேட்க வேண்டும்? சிம்மாசனத்திலே வீத்திருந்து எங்களுக்கு அந்த கேள்வியை கேட்டு யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேண்டும். அங்கே வந்து அமர்ந்து உங்களுக்கு என்ன வேண்டும், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்கிற கேள்விகளை எல்லாம் நீ அங்கே வந்து கேள், அப்பொழுது நாங்கள் பதில் சொல்கிறோம் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார். இந்த பாசுரத்திலே ரொம்ப அழகாக கண்ணபிரான் எம்பெருமானுடைய பல்வகை சேவைகளை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இத்தனை நேரம் கண்ணபிரானுடைய கிடையழகை, அவனுடைய சயன திருக்கோலத்தை சேவித்தார்கள். இந்த பாசுரத்திலே என்ன பிரார்த்தித்தார்கள்? நீ நாலடி சிங்கம் போலே நடந்து வர வேண்டும் என்று அவனுடைய நடையழகையும் காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதுக்கு மேலே என்ன சொன்னார்கள்? கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து என்ன அவனுடைய வீத்திருக்கும் அழகையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அப்ப கிடையழகை சேவித்தாயிற்று, நடையழகை சேவிக்க வேண்டும், வீத்திருக்கும் அழகை சேவிக்க வேண்டும். எப்படியாக இருந்தாலும் அவன் புறப்பட்டு சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்னால் அவன் நின்று ஒரு நின்ற சேவையும் அங்கே கிடைத்துவிடும். அப்படி நான்கு விதமான திருக்கோலம் எம்பெருமானுக்கு நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தார்க்கிடம் மாமலையாவது நீர்மலையே என்னெல்லாம் ஆழ்வார்கள் பாடுகிறார்களே, அதுபோல எம்பெருமானுடைய இந்த நான்கு வகை சேவைகள், நின்ற திருக்கோலம், கிடந்த திருக்கோலம், இருந்த திருக்கோலம், நடந்த திருக்கோலம் என்று இந்த நான்கு சேவைகளையும் ஒரே சமயத்திலே சேவிக்க வேண்டும் என்று அதை அப்படியே இந்த பாசுரத்திலே இவர்கள் பிரார்த்திப்பது ரொம்ப அழகாக தெரிகிறது. தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.